H I V AIDS நம்பிக்கையும் நலவாழ்வும் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நம்மோடு கூட ஹெச்ஐவியுடன் வாழ்பவர்கள் சத்தான உணவிற்கு ஏன் அதிக முக்கியத்துவத்தை அளிக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுவதற்காக திருமதி மேரி ஜூலி, ஊட்டச்சத்து நிபுணர், நம்மோடு கூட இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவருடன் பேசுவோம்.
Thank you. எனக்கும் இந்த வீடியோ மூலமாக உங்ககிட்ட பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஜூலி. நான் ஊட்டச்சத்து நிபுணர் மற்றும் கவுன்சிலராகவும் வேலை பண்ணிகிட்ருக்கேன். கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக H I V AIDS ஃபீல்டில் வேலை பண்ணிகிட்ருக்கேன். பதினஞ்சு வருஷமாக நான் வந்து குழந்தைகள் மத்தியிலையும் யூத் மத்தியிலையும் அவங்கள பராமரிக்கிற தாய்மார்கள் மத்தியிலையும் நான் வேலை பண்ணிகிட்ருக்கேன்.
ஹெச்ஐவிக்கும் ஊட்டச்சத்துக்கும் இருக்கிற தொடர்பை குறித்து இன்னைக்கு நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். ஹெச்ஐவியோட வாழ்றவங்க ஊட்டச்சத்திற்கு ஏன் ரொம்ப முக்கியத்துவம் அளிக்கணும், அதை பற்றி கொஞ்சம் விளக்கங்கள் சொல்லுங்களேன்.
ஊட்டச்சத்து வந்து ரொம்ப முக்கியமான பங்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்ம ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும் H I V உள்ளவங்களுக்கு வந்து நல்லா நீண்ட நாள் வாழ்வதற்கு மாத்திரைகள் எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம அதை நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடி இருக்கிற வீடியோஸ்லேயே அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் முக்கியமாக என்ன அப்படின்னு சொன்னோன்னா, H I V கிருமி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து குறைக்கக்கூடிய ஒரு கிருமி. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஊட்டச்சத்து எப்படி ரொம்ப முக்கியம் H I V உள்ளவங்களுக்கு அப்படின்னா, ஊட்டச்சத்து வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பலப்படுத்தக்கூடியது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஹெச்ஐவியோட வாழ்றவங்களுக்கு அந்த H I V கிருமி உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அதை கவுண்டர் பண்றதுக்கு, அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துவதற்கு என்ன விதமான சத்தான உணவுகள் நம்ம உட்கொள்ள வேண்டும்?
H I V உள்ளவங்க வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய உணவுகளை வந்து நம்ம சாப்பிடணும்னு சொன்னோம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தக்கூடிய உணவு வகைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து புரதம் சார்ந்த உணவு வகைகள் ரொம்ப அவசியம். அதோடு சேர்ந்து வைட்டமின்ஸும் மினரல்ஸும் இந்த மூணும் வந்து நல்லா நம்மளோட உணவு வகைகளில் இருந்ததுன்னா நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி பலமாகவும் இருக்கும்.
இப்போ வந்து நீங்க புரதம், வைட்டமின், மினரல் அப்படின்னு சில சத்துக்களை பத்தி சொன்னீங்க. அதை நடைமுறையில என்ன மாதிரி உணவு வகைகளை நம்ம உட்கொண்டா அந்த சத்துக்கள் எல்லாம் நம்மளுடைய உடல்ல வந்து சேரும்?
ஓகே, ஸோ எல்லா Nutrtion எக்ஸ்பர்ட்ஸும் இந்த மாதிரி எல்லாம் சொன்ன உடனே புரதம் அப்படின்னு எல்லாம் சொன்ன உடனே எல்லாருமே வந்து பெரிய பெரிய உணவுகள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் புரதம் சார்ந்த உணவு வகைகள் வந்து எல்லா பருப்பு வகைகளும் பயிர் வகைகளும். ஸோ பருப்பு வகைகள்னா துவரம் பருப்பு நம்ம சாம்பாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி பாசி பயிர் இதெல்லாம். ஸோ இதை வந்து இன்னும் நல்லா அதிகமாக ஊட்டச்சத்தாக மாறணும் அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் அதை முளைக்கட்டி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லது. ஸோ சுண்டல் வகைகள் இதெல்லாம் நம்ம உட்கொள்ளும் போது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை இது இதெல்லாம் வந்து புரதம் சார்ந்த உணவு வகைகள். அதே நேரத்தில் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு எல்லா மாமிச வகைகளும், ஸோ கோழியாக இருக்கட்டும், முட்டையாக இருக்கட்டும், அதே நேரத்தில் மட்டனாக இருக்கட்டும், மீன், இதெல்லாமே நம்ம வந்து உட்கொண்டால் அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ பால் சார்ந்த பொருட்களும் புரதம் சார்ந்தது. ஸோ இதெல்லாமே புரதம் சார்ந்த உணவு வகைகள். ஸோ வைட்டமின்ஸ் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பெருசாலாம் நம்ம நினைக்க வேண்டாம். எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கிற கீரை வகைகள், காய்கறிகள், பழங்கள், இதெல்லாமே வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ். அதே நேரத்தில் வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து நம்மளுடைய நான்வெஜ்லேயும் நம்ம எல்லா உணவு வகைகள்லையும் அதில் இருக்குது வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ். முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தக்கூடியது. அதே நேரத்தில் மாத்திரை எடுக்கிறவங்க, நம்ம ஏஆர்டி மாத்திரை எடுக்கிறவங்களுக்கு வந்து அனிமிக் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இரும்பு சத்து சார்ந்த உணவு வகைகள், அது வந்து கீரை, அதே நேரத்தில் எல்லா நான் வெஜிடேரியனும் உட்கொள்ளணும். ஆனால் இரும்பு சத்து சாப்பிடும்போது நம்ம என்றைக்குமே வந்து ஏதாவது வைட்டமின் சி, வைட்டமின் சினா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகப்படுத்துறதுக்கு ஈஸியாக சொல்லணும்னா நம்ம புளிப்பாக இருக்கிற எந்த உணவு வகைகளாக இருக்கலாம், அது வந்து எலுமிச்சப்பழம் ஜூஸாக இருக்கலாம், நெல்லிக்காய் இருக்கலாம், இதெல்லாம் வந்து சேர்த்து உட்கொள்ளும் போது நம்ம சாப்பிட்ற அந்த உணவுல இருக்கிற இரும்பு சத்தை வந்து நல்லா உடம்பு இழுக்கும்.
இப்போ அன்றாட உங்க வீட்டில் வந்து நம்ம இந்த உணவுகளை சமைக்கும் பொழுது பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள், அந்த முழு சத்தையும் அந்த உணவுல இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா பின்பற்ற வேண்டிய சில ஆலோசனைகள் என்ன சொல்வீங்க?
ஓகே, ஸோ ரொம்ப ஈஸியாக நாங்கள் சொல்லணும்னா, நாங்கள் எங்கள் சில்ட்ரன் மத்தியில் நாங்கள் வந்து ஊட்டச்சத்தை பற்றி பேசணும் அப்படின்னா எடுத்தோடனே அவங்க ஆரம்பிக்கிறது வந்து ம எங்களால் வந்து ஆப்பிள், ஸ்ட்ராபெரி இதெல்லாம் வாங்கி சாப்பிட முடியாதுன்னு. அதெல்லாம் நீங்கள் சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. நாங்கள் ஈஸியாக அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது மூணு விஷயங்கள்: Go, grow, glow. So go அப்படின்னு சொல்றது வந்து உங்களுக்கு எனர்ஜி கிவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பலத்தை நம்மளுக்கு வந்து ஒரு எந்த செய்ய வேலைகள் செய்யறதா இருக்கட்டும், ஒரு உற்சாகம் தர்றதா இருக்கட்டும், அதெல்லாம் எனர்ஜி கிவிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த உணவு வகைகள் தான் கோ ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது மாவு சத்தும் கொழுப்பு சத்தும் இருக்கிற உணவு வகைகள் தான் கோ ஃபுட்ஸ்ல சொல்லுவோம். க்ரோ ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது வளர்ச்சி. ஸோ வளர்ச்சி அப்படின்னு சொல்றது ஹைட் நம்ம வளர்றது மட்டும் இல்லை, நம்ம உள்ள இருக்கிற உறுப்புகளும் வந்து அந்த அதே நேரத்துல வளருது. ஸோ இது வந்து தசைகள் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கும் அதே நேரத்துல ஏதாவது சீர் செய்யறதுக்கும் பாடி ரிப்பேரிங் சொல்லுவாங்க. இந்த உணவு வகைகளை தான் நம்ம வந்து க்ரோ ஃபுட்ஸ்ல சொல்லுவோம். இது புரதம் சார்ந்த உணவு வகைகளை க்ரோ ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். க்ளோ ஃபுட்ஸ், க்ளோ ஃபுட்ஸ் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப நல்லா அழகா இருக்கணும், எல்லாருமே நம்மளை பார்த்து ரொம்ப சூப்பரா இருக்கீங்க, ரொம்ப ஷைனிங்கா இருக்கீங்க. அப்போ அதை எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம தோல்லையும் நம்ம முடியிலையும் எல்லாமே அடர்த்தியா இருந்ததுன்னா, ஸோ அது எல்லாமே வந்து வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இந்த உணவு வகைகள் வந்து ரொம்ப அவசியம். ஸோ வைட்டமினும் மினரலும் சார்ந்த உணவு வகைகளை தான் நம்ம க்ளோ ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ஈஸியாக அவங்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஓகே, நம்ம உணவு பிளேட்ல வந்து கோ ஃபுட்ஸ் இருக்கணும், க்ரோ ஃபுட்ஸ் இருக்கணும், க்ளோ ஃபுட்ஸ் இருக்கணும். இது மட்டும் அல்லாமல் நார் சத்து மிகுந்த உணவுகள் கண்டிப்பாக சாப்பிடணும். நம்ம டெய்லி உணவுகளில் நார் சத்து மிகுந்த உணவுகள் சாப்பிடணும். அப்போந்தான் நம்ம சாப்பிட்ற உணவு வகைகள் எல்லாமே கரெக்டாக நம்ம உடம்பை ஏற்றுக்கொள்வதற்கும் அதே நேரத்தில் ஜீரணமாய் வெளியில போ that is waste எல்லாம் வெளியில போகிறதுக்கும் உதவி செய்யும்.
அன்றாடம் நம்மளுடைய சமைக்கும் முறைகளில் காய்கறிகளை வெட்டுவது, கழுவுவது, அலசுவது போன்ற காரியங்கள்ல நம்ம பின்பற்ற வேண்டிய சில முக்கிய குறிப்புகளை இப்பொழுது நீங்க சொன்னீங்கன்னா அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்.
நம்ம சமைக்கும்போது நம்ம வந்து முன் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, காய்கறிகள் வந்து கட் பண்ணி வந்து தண்ணிக்குள்ளே வந்து ரொம்ப நேரம் போடும்போது அதோட ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் அதுலேயே தண்ணியிலே கரைஞ்சு போயிடும். ஸோ அதனால நீங்கள் வந்து இதில் இன் அடிஷன் நம்ம சமைக்கவும் செய்கிறோம். ஸோ சமைக்கும் போதும் அதோட ஊட்டச்சத்து கொஞ்சம் குறையாகும் குறைவாக இருக்கும். ஸோ அதனால நீங்கள் மு முடிந்தவரை காய்கறிகள் வந்து கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போடாமல் இருக்கிறது நல்லது. அது வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய்க்கெல்லாம் பொருந்தாது, ஏன்னா அது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட். மற்ற உணவு வகைகள் கேரட்டு, பீன்ஸு, இதை இது போன்ற காய்கறிகள் வந்து நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே கட் பண்ணி போடாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் கீரைகள் கீரைகள் வந்து ஆஞ்சிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ணுறது வந்து ரொம்ப அவசியம். சரி, நிறைய பேர் நாங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் நாங்கள் பார்க்கும்போது எல்லாருமே அதை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் அலசுறாங்க. அது வந்து இருக்கிற சத்துக்கள் அதுலேருந்தும் போயிடும். ஸோ கீரைகளும் அதே மாதிரி பண்ணணும். அப்புறம் நம்மளோட உணவு வகைகளில் நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம்ல, இந்த பயிர் வகைகள் ரொம்ப நல்லது. முழு பயிர்கள், பச்சை பயிறு, அதே மாதிரி கொள்ளு, அதே மாதிரி ம சிறுதானியங்களும் நீங்கள் முளைக்கட்டி சாப்பிடும்போது அது ரொம்ப வைட்டமின்ஸும் மினரல்ஸும், புரதம் மட்டும் இல்லாமல் வைட்டமின்ஸும் மினரல்ஸும் சேர்ந்து அந்த உணவு வகைகளில் வரும். ஸோ அந்த உணவு வகைகளில் பெரும்பாலும் நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னா அதை வந்து வேக வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. சில பேர் வந்து அது பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடாக இருக்கும்போது நம்மளோட ஜீரண சக்தி கொஞ்சம் அழுத்தம் அதிகமாகும் நம்ம பச்சையாக சாப்பிடும்போது. அதனால நீங்கள் வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு உள்ள சூழல்கள் பார்த்தோம்னா எங்க பார்த்தாலும் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள் இருக்கு. நாவிற்கு ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய உணவாக அவங்க அதை கொடுக்குறாங்க. ஹெச்ஐவியோட வாழ்றவங்க தங்களுடைய உடலினுடைய ஆரோக்கியத்தை பேணிக் கொள்வதற்கு இப்படிப்பட்ட உணவுகளை அவங்க சாப்பிடலாமா, அல்லது எப்படிப்பட்ட உணவுகளை அவர்கள் தவிர்க்க வேண்டும், அதை குறித்து கொஞ்சம் ஆலோசனை சொல்லுங்க.
பொதுவாக நம்ம எல்லாருமே வந்து ஃப்ரைட் சிக்கன் அது மாதிரி ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றது வந்து நம்ம பிள்ளைங்க மத்தியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து உடம்புக்கு வந்து கெடுதல் தான். பர்டிகுலராக நம்ம வெளியில் சாப்பிட்ற உணவுகள் அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுற எண்ணெயே திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதால அது இன்னும் பாதிப்பை கொண்டு வரும். நீங்கள் அதே நேரத்தில் நீங்கள் வீட்டில் லீவில் இருக்கும்போதோ இல்லாட்டி ஃப்ரீ டைமாக இருக்கும்போது நீங்கள் அதை வந்து செய்து கொடுக்கறது வந்து அது தப்பு இல்லை. அது கண்டிப்பாக வீட்டில் செய்யும்போது நம்ம ஆரோக்கியமான முறையில் தான் நம்ம செய்வோம், அதை சாப்பிடலாம். ஆனால் Hiv உள்ளவங்க முடிந்தவரை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் சாயந்தரத்துக்கு மேலே இந்த மாதிரி உணவுகள், எண்ணெயில பொரிச்ச உணவுகள் வந்து தவிர்க்க வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய லிவரை வந்து அது வந்து இன்னும் கூடுதலாக வேலை செய்ய வைக்கும். அது வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம உடம்ப வந்து பலவீனமாக்கும். ஸோ அதனால முடிந்தவரை எண்ணெய் பொருட்கள், எண்ணெய் பலகாரங்கள் வந்து சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் சாப்பிடாத இருக்கிறது அவசியம்.
ஹெச்ஐவியோடு வாழ்கிறவங்க ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, அவங்க உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துவதற்கு ஒரு நாள்ல அவங்க சாப்பிடும்போது அவங்களுடைய பிளேட்ல இருக்க வேண்டிய ஆகாரங்கள் என்னென்ன?
பொதுவாக நம்ம பிளேட்ல நம்ம சாப்பிடும்போது அதிகபட்சமாக நம்ம வந்து சாதம் வந்து அதிகமாக சாப்பிடுவோம். அதே நேரத்தில் காய் வந்து ஒரு மூலையில கொஞ்சோண்டு இருக்கும். அதுக்கப்புறம் குழம்போ ஏதாவது ஒன்று சேர்த்து சாப்பிடுவோம். ஆனால் ஒரு நல்ல ஊட்டச்சத்து, நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா பலப்படுத்தணும், நம்ம ரொம்ப கான்சியஸாக இருக்கணும் நம்மளுடைய உணவு முறையில் அப்படின்னா அந்த பிளேட்டை மூணாக பிரிக்க சொல்கிறாங்க. மூணு அந்த பிளேட்டை மூணு பாகமாக பார்க்கணும். ஸோ நீங்கள் எவ்வளோ அளவுக்கு நீங்கள் சாதம் எடுத்திருக்கீங்களோ அதற்கு ஈக்குவலாக உங்களுடைய காய், சொன்னேன்ல நம்ம பழங்கள் அல்லது காய் வகைகள் வந்து கண்டிப்பாக ஒரு பாகமாக இருக்கணும். இன்னொரு பாகம் வந்து புரதம் சார்ந்த உணவுகளாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மூணு வேளையும், ஸோ காலையில் மட்டும் சாப்பிட்றது மட்டும் இல்லை, மூணு வேளையும் நீங்கள் எப்போல்லாம் உட்கொள்கிறீங்களோ, காலையில், மதியம், நைட்டு, அந்த மூணு வேளையும் நீங்கள் கான்ஷியஸாக நீங்கள் வந்து அந்த உணவு முறையை நீங்கள் பய கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி நல்ல ஆரோக்கியமாகவும் வாழ முடியும்.
உதாரணமா ஒரு வாரத்திற்கு வீட்டிற்கு தேவையான காய்கறிகள், கறி வகைகள் இதெல்லாம் வாங்கிட்டு வராங்க அப்படின்னா என்னென்ன ஒரு ஒரு நாட்களும் பயன்படுத்தினா அவங்களுடைய உடலுக்கு அது ஆரோக்கியமா இருக்கும்?
ஓகே, நம்ம சிம்பிளா நம்ம சொன்னோம்ல மூணு விஷயங்கள், கோ, க்ரோ, Glow. அதோட சேர்ந்து நார் சத்தும் அதுக்கப்புறம் தண்ணீரும், இந்த ஐந்து வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ உங்களுடைய பிளேட்ல நான் அட்லீஸ்ட் நம்ம வாரத்துல ரெண்டு நாள் வாரத்துல ரெண்டு நாள் நான் கீரை வந்து சாப்பிடணும்னு முடிவு எடுக்கணும். அதே போல நீங்க நார் சார்ந்த பொருட்கள் முடிந்தவரை ஒவ்வொரு நாளும் எடுக்கிறது மாதிரி பார்க்கணும். நார் சார்ந்ததுன்னா பெரிய விஷயம்லாம் இல்லை, வெண்டைக்காய் எதுலெல்லாம் நார் வருமோ அதுலெல்லாம் நார் சார்ந்த உணவு வகைகள் இருக்கு, வாழைத்தண்டு, இந்த மாதிரி உட்கொள்வது வந்து ரொம்ப நல்லது. ஸோ தண்ணீரும் மறக்காம நீங்க குடிக்கணும். அதே நேரத்துல இந்த மழை காலத்துல எல்லாம் நீங்க வந்து கண்டிப்பாக ஜீரக தண்ணி குடிக்கும்போது உங்க உடம்பு வந்து சீராகவும் அதே நேரத்துல நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்க நல்லா ஆரோக்கியமாகவும் அதே நேரத்துல நம்ம உட்கொள்ற உணவுகளை நம்ம கண்டிப்பாக பார்த்து நம்ம வந்து என்ன உணவு வ வகைகள் நம்ம எல்லாமே உட்கொள்றோமா, அந்த வாரத்திலேயாவது அதை எல்லாமே நம்ம வந்து பூர்த்தி செய்கிறோமான்னு பார்த்து நீங்கள் உட்கொள்ளும் போது ஆரோக்கியமாகவும் நலமாகவும் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக அதற்கு ஏற்றவாறு பதில் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அனுப்புகிறேன்.